இதுதான் நமக்கு கேட்கப்பட்ட கேள்வி. இப்ப குமாரும் மாறனும் சகோதரர்கள். அதே போல மாறன் அப்படிங்கிறவரு துரையோட மகன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல பூபதி அப்படிங்கிறவரு துரையோட தந்தைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மாறனுக்கும் பூபதிக்கும் என்ன உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரையோட தந்தை பூபதி, மகன் மாறன். அப்படின்னா இந்த இடத்துல மாறன் பூபதிக்கு பேரனா இருப்பாரு. அப்ப மாறன் என்பவர் பூபதிக்கு எவ்வகையில் உறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பேரன். சரியான பதில் ஆப்ஷன் பி பேரன். இதுதான் நமக்கு கேட்கப்பட்ட கேள்வி. இப்ப பாத்தீங்கன்னா பி அப்படிங்கிற நபரோட சகோதரர் யாரு? ஏ. அதே போல ஏயின் தந்தையின் சகோதரி சி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப ஏவோட தந்தை அப்படிங்கிறவரை ஒரு பாக்ஸா எடுத்துக்கலாம். அவருடைய சகோதரி தான் சி. அப்போ தந்தையினுடைய சகோதரி ஏக்கு என்னவாக இருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தை. அப்ப ஏயினுடைய சகோதரரான பிக்கும் என்னவா தான் இருப்பாரு? அத்தையா தான் இருப்பாரு. அப்போ சி என்பவர் பிக்கு அத்தை ஆவார். தந்தையின் சகோதரி அத்தை. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி அத்தை. இதுதான் நமக்கு கேட்கப்பட்ட கேள்வி. இப்ப ஏ அப்படிங்கிறவர் பி மற்றும் சி யின் மகள். அடுத்து டி அப்படிங்கிறவர் ஏயின் சகோதரி. இப்ப அடுத்ததா ஏயினுடைய அத்தை ஈன்னு சொல்லி இருக்காங்க. அப்ப இதுல இருந்து ஈயனுடைய சகோதரர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனவே இங்க போதுமான தகவல் இல்லை அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். சரியான பதில் ஆப்ஷன் டி போதுமான தகவல் இல்லை. இப்ப இந்த இடத்துல கியூ என்பவர் பி யின் கணவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கியூ என்பவர் சி யின் தந்தை. எஸ் என்பவர் பி யின் மகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எஸ் மற்றும் சிக்கு உள்ள உறவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ் மற்றும் சி உடன் பிறந்தவர்கள். ஆனால் சி யின் பாலினம் கொடுக்கப்படாததால சரியான உறவு முறை நம்ம இங்க சொல்ல முடியாது. அதனால இங்க உறுதியாக கூற இயலாது. சரியான பதில் ஆப்ஷன் பி உறுதியாக கூற இயலாது. இப்ப இங்க பாத்தீங்கன்னா எஃப் ஓட மகன் தான் இ. அடுத்து டியின் தந்தையும் இவர்தான். பி என்பவர் ஆரின் மகள், என் என்பவர் பியின் சகோதரி. இப்போ இவர் ஈக்கு மகளாவும் இருக்கிறாரு. இப்போ இ மற்றும் ஆருக்கான உறவு என்னவா இருக்கும்னு பாருங்க, கணவராக இருக்கும்.
இ என்பவர் ஆரின் கணவர் ஆவார். சரியான பதில் ஆப்ஷன் சி கணவர். கியூவோட தாயார் சி. இந்த சிங்கிற பர்சனே தான் எம்முக்கு மகள், பிக்கு சகோதரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப எஸ் என்பவர் பியின் மகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் டியின் சகோதரியாவும் அவர் இருக்கிறாரு. இப்ப டி மற்றும் எம்முக்கு என்ன உறவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சா இது தாத்தா அல்லது பாட்டி அப்படிங்கிற வகையில தான் வரும். அப்ப டிக்கு எம் தாத்தா அல்லது பாட்டி ஆவார். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி தாத்தா அல்லது பாட்டி. இப்ப ஏ என்பவர் டியோட மனைவின்னு சொல்லியிருக்காங்க. டி என்பவர் பியின் தந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பி மற்றும் சி ஆகியோர் சகோதரிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஏ என்பவர் சிக்கு என்னவா இருப்பாருன்னு பாருங்க, தாய். ஏ என்பவர் சியின் தாய் ஆவார். அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ தாய். எனில் கீழ்கண்ட எது எஃப் என்பவர் டபிள்யூவின் தந்தை என்பதை குறிக்கும்? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. இந்த இடத்துல வகுத்தல் அப்படின்னு வரும் பொழுது தாய் அப்படிங்கிற உறவு ஏற்படுது. அப்ப எஃப் என்பவர் ஆரின் தாய். பிளஸ் என்பது சகோதரர் அப்படிங்கிற உறவை குறிக்குது. அப்ப ஆர் என்பவர் டபிள்யூவின் சகோதரர் அப்படின்னு அமையுது. இப்போ எஃப் மற்றும் டபிள்யூக்கான உறவு என்னன்னு பாத்தீங்கன்னா தாய். இப்ப செகண்ட் ஆப்ஷனை செக் பண்ணலாம். அடுத்த ஆப்ஷனை செக் பண்ணுவோம். எஃப் பெருக்கல் ஆர் அப்படின்னு வரும் பொழுது எஃப் என்பவர் ஆரின் தந்தை. ஆர் மைனஸ் டபிள்யூ அப்படின்னு சொல்லும் பொழுது ஆர் என்பவர் டபிள்யூவின் சகோதரி. அப்ப இந்த இடத்துல டபிள்யூ மற்றும் எஃப்க்கான உறவு என்னன்னு பாத்தீங்கன்னா தந்தை. ஃபோர்த் ஆப்ஷனையும் செக் பண்ணிடுவோம். அப்ப இங்க சரியான பதில் எது? ஆப்ஷன் சி எஃப் பெருக்கல் ஆர் மைனஸ் டபிள்யூ. அன்பு என்பவர் ராணியை குறித்து கூறும்போது அவளுடைய தாயின் ஒரே மகள் எனக்கு தாயாவார் என கூறினார். எனில் அன்பு ராணிக்கு என்ன உறவு? இப்போ இங்க அன்பு ராணியை பத்தி கூறும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறாரு? அவளுடைய தாயின் ஒரே மகள் எனக்கு தாயாவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல ராணியின் தாய் ஒருவராக இருப்பார். அவருடைய ஒரே மகள் ராணி, தாயின் ஒரே மகள் எனக்கு தாயாவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராணியனுடைய மகன் அன்பு. அப்ப அன்பு ராணிக்கு மகன் ஆவார். இப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி மகன்.
செல்வன் ஒரு சிறுவனை காட்டி அவன் என் தந்தையின் மனைவியின் ஒரே மகனின் மகன் என கூறினார். செல்வன் அச்சிறுவனுக்கு என்ன உறவு? செல்வன் அவருடைய தந்தை அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருப்பாரு, அவருடைய மனைவி, இப்ப ஒரே மகன் தான் செல்வன். இப்ப இந்த செல்வனுடைய மகன் அந்த சிறுவன். அப்போ இந்த இடத்துல சிறுவனுக்கும் செல்வனுக்குமான தொடர்பு என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா தந்தை. இப்ப செல்வன் அச்சிறுவனின் தந்தை ஆவார். சரியான பதில் ஆப்ஷன் சி தந்தை. ஒரு பெண் குழந்தையை பார்த்து ராம் இவள் என்னுடைய தந்தையின் ஒரே குழந்தையின் மகள் ஆவார் என குறிப்பிடுகிறார். அவ்வாறெனில் ராமனின் மனைவியை அந்த பெண் குழந்தை எவ்வாறு அழைக்கும்? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இப்ப இந்த இடத்துல ராம், ராமுடைய தந்தை இருக்காரு, அவருடைய ஒரே குழந்தை தான் ராம், அவருடைய மகள் தான் அந்த பெண் குழந்தை. இப்ப அவருடைய மனைவி இருக்காங்க. இப்ப அந்த மனைவியை இந்த பெண் குழந்தை எவ்வாறு அழைக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா. இப்ப ராமனின் மனைவியை அந்த பெண் குழந்தை அம்மா என்று அழைக்கும். சரியான பதில் ஆப்ஷன் பி அம்மா. ஒரு பையனை பார்த்து அமுதன் இவன் என் தாயின் ஒரே மகனின் மகன் என்று கூறுகின்றார். அவ்வாறெனில் அமுதன் அந்த பையனுக்கு என்ன உறவு? இங்க அமுதன், அமுதனுடைய தாய் இருக்காங்க, அந்த தாயினுடைய ஒரே குழந்தை தான் அமுதன். இப்போ அவருடைய மகன் அப்படிங்கிறது தான் அந்த பையன். அப்ப இந்த இடத்துல அந்த பையன் அமுதனை எவ்வாறு அழைக்க வேண்டும்? தந்தை. அமுதன் அந்த பையனுக்கு தந்தை ஆவார். சரியான பதில் ஆப்ஷன் டி தந்தை. கொடுக்கப்பட்ட தகவலை எழுதலாம். இந்த இடத்துல எம் என்பவர் என்னின் சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பி என்பவர் என்னின் சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம் என்பவர் டியின் சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என் மற்றும் டியின் பாலினம் கொடுக்கப்படாததுனால எம் மற்றும் பிக்கு அவர்கள் என்ன உறவு அப்படிங்கிறத தெளிவா சொல்ல முடியாது. அதனால எம் என்பவர் எப்போதும் பியின் சகோதரர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் சி எம் என்பவர் பியின் சகோதரர். எக்ஸ் மைனஸ் Z என்பது எக்ஸ் என்பவர் ஜெட்டின் தாய், எக்ஸ் பெருக்கல் Z என்பது எக்ஸ் என்பவர் ஜெட்டின் தந்தை, எக்ஸ் பிளஸ் Z என்பது எக்ஸ் என்பவர் ஜெட்டின் மகள் எனில் எம் மைனஸ் என் பெருக்கல் டி பிளஸ் கியூ என்பதற்கு கீழ்கண்ட எக்கூற்று சரியானது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எம் மைனஸ் என் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எம் என்பவர் என்னின் தாய். அடுத்து என் பெருக்கல் டீன்னு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா என் என்பவர் டீயின் தந்தை. இப்ப அடுத்ததா பிளஸ் கியூன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப டி என்பவர் கியூவின் மகள். இந்த இடத்துல என் மற்றும் கியூவுக்கான உறவு மனைவி.
அப்ப இந்த இடத்துல சரியான பதில் ஆப்ஷன் சி, Q என்பவர் என்னின் மனைவி. P star Q என்பதில் P என்பவர் Qவின் அப்பா. P plus Q என்பதில் P என்பவர் Qவின் மனைவி. எனில் A plus C star B என்பதற்கு பொருத்தமான கூற்று எது? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா A plus Cன்னு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இங்க A என்பவர் Cயின் மனைவி. அடுத்ததா C star Bன்னு கொடுத்திருக்காங்க. C என்பவர் Bயின் அப்பா. இப்ப இதுல இருந்து A மற்றும் Bக்கான உறவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ, A என்பவர் Bயின் அம்மா. A minus B என்பதில் A என்பவர் Bயின் சகோதரர். A star B என்பதில் A என்பவர் Bயின் கணவர். A plus B என்பதில் A என்பவர் Bயின் மகள். எனில் P minus M star N plus Q என்பதற்கு பொருத்தமான கூற்று எது? P minus M அப்படின்னு சொல்லும் பொழுது P என்பவர் Mஇன் சகோதரர் அப்படின்னு அமையும். அடுத்ததா ஸ்டார் Nன்னு கொடுத்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது M என்பவர் Nஇன் கணவராக இருப்பார். அடுத்து பிளஸ் Q அப்படின்னு சொல்லும் பொழுது N என்பவர் Qவின் மகள் அப்படிங்கிற உறவு அமையும். இப்ப இதுல இருந்து Q மற்றும் Mக்கான உறவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மருமகன். இங்க சரியான பதில் ஆப்ஷன் டி, M என்பவர் Qவின் மருமகன்.